வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது மல்டிபிள் ஜாயிண்ட் பெயினுக்கான ஒரு வலி எண்ணெய் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஜென்ரலாக சில பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து இடுப்பு வலி அதிகமாக இருக்குது, கழுத்து வலி அதிகமாக இருக்குது, என்னோடய மூட்டு வலி வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அந்த வலிகள் எல்லாமே ரொம்ப அதிகமாகுது. ஸோ நான் வீட்டிலே வந்து இந்த வலியை குறைக்கிற மாதிரி எண்ணெய்கள் வந்து தடவி அதை எப்படி நான் நிவர்த்தி பண்ணலான்னு கேட்கும்போது சில ஆயிலெலாம் நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஒரு ஆயில் சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தைலம் தாங்க. இந்த பூண்டு தைலம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஃபைவ் கிராம் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டையும் கடுகையும் நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை வந்து கற்கமாக்கி இந்த தேங்காய் எண்ணெய் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல போட்டு ஒரு இளம் சூட்டில் வந்து தைலம் காய்ச்சணும். அந்த பூண்டு கடுகு சேர்ந்த க கற்கம் வந்து கொஞ்சம் மிதமான மணல் பருவம் வந்தவுடனே அதை வடிகட்டி நார்மலாக உங்களுக்கு வலி எப்போ எந்தெந்த மூட்டில் எந்தெந்த நேரத்தில் வருதோ அப்போ தடவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒத்தடம் கொடுக்கலாம். அப்படி ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த வலிகள் எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது.